Hello friends, welcome welcome back to our channel UDAYAMPUTHITHU. ஏற்கனவே நம்ம வீடியோவில் பார்த்துருந்தோம், அதாவது வண்டி ஸ்டார்ட் பண்ணுற வரைக்கும் நம்ம பார்த்துருந்தோம். இப்போ நெக்ஸ்ட் லெவலில் வந்து வண்டி வந்து ஸ்டார்ட் பண்ணி எப்படி ஓட்டுறதுன்றது பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வண்டி ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க பாருங்கள். பிரேக் பிடிச்சிட்டு உட்காந்துருந்த மேனிக்கே கிக்கர் வந்து வண்டி சாவி ஆன் பண்ணிட்டாங்க. இப்போ கிக்கர் வந்து இந்த இந்த பெடலில் இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், இந்த பெடலில் வந்து நீங்கள் வந்து ஓங்கி வந்து ஒரு தடவை அடிச்சிங்கனாலே ஸ்டார்ட் ஆகிடும். சாவி போட்டிருக்கீங்களா? சாவி ஆஃப் பண்ணியிருக்கீங்க. சாவி போடணும்.
ஆமாம்.
சாவி வந்து இப்போ தான் போட்டிருக்காங்க. இப்போ வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து மூவ் பண்ணுறது வந்து லைட்டாக வந்து ரெண்டு காலையும் கீழே வச்சுட்டு நம்ம லைட் லைட்டாக தான் மூவ் பண்ண போகிறோம். லைட்டாக ரைஸ் பண்ண போகிறாங்க. இப்போ பாருங்கள், லைட்டாக ரைஸ் பண்ணுறாங்க, வண்டி நகலுது. இப்போ க்ளோஸ் பண்ணுறாங்க. சரிங்களா? இப்போ வண்டி வந்து ஒரு ரெண்டு ஸ்டெப்பு தான் போயிருக்கு. இதே மாதிரி இப்போது திருப்பி ஒருக்கா ரைஸ் பண்ண போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக மூவ் ஆகுது, ரைட்டா? இப்போ திருப்பி ரைஸ் பண்ண போகிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு வண்டியோட பேலன்ஸ் கிடைக்கிற வரைக்கும் நல்லா வந்து இந்த மாதிரியே ரைஸ் பண்ணுங்கள். ஜாஸ்தி ரைஸ் பண்ணாதீங்க. இப்போ வந்து கால் தொங்க போட்டுக்கிட்டே நீங்கள் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி ரைஸ் பண்ணி போங்க. கொஞ்சம் கா ஜாஸ்தி ரைஸ் பண்ணி போங்க. கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் காலை தூக்கி மேலே வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வண்டி எப்பயுமே வந்து போயிட்டுருக்கும்போது தான் நீங்கள் வந்து கால் தூக்கி மேலே வைக்கணும். எடுத்த உடனே நீங்கள் காலை தூக்கி மேலே வச்சிங்க அப்படின்னா வண்டி வந்து ஒரு பக்கமாக சாயும். கொஞ்சம் தூரம் மூமெண்ட்டு போனதுக்கப்புறம் கால் தூக்கி மேலே வச்சுக்கலாம். இப்படி வந்து உங்களுக்கு கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக வர்ற தட்டிக்கும் நீங்கள் கால் தொங்க போட்டே ஓட்டுங்க. உங்களுக்கு வண்டியோட வெயிட் மேனேஜ் ஆயிருச்சு அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ரைஸ் பண்ணி காலை தூக்கி மேலே வச்சு ஓட்டலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நான் என்னுடைய ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு என்ன டவுட் வந்தாலும், எந்த வண்டியை பற்றின அடுத்து வந்து என்ன வீடியோ போடுறதுன்னு ஒரு ஐடியா கொடுக்குறதா இருந்தாலும் நீங்கள் என்னுடைய நம்பரில் கான்டாக்ட் பண்ணி சொல்லலாம். நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.